வணக்கம், செல்வகுமார் பேசுறேன். இது செல்வகுமாரின் உழவன் விவசாயிகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 18 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அரபிக்கடலிலே வலுவான காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. வங்கக்கடலிலே காற்று சுழற்சி உருவாகி இருக்கிறது. பசிபிக் பெருங்கடலிலே தென்சீன கடற்பகுதியை ஒட்டி, அதாவது ஹாங்காங் அருகே ஒரு புயல் உருவாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பிலிப்பைன்ஸுக்கு வடக்கே தாய்வானை ஒட்டி ஒரு புயல் உருவாக இருக்கிறது. அடுத்தடுத்த இரண்டு புயல்கள் சீனாவை கடக்க இருக்கிறது. ஒன்று தெற்கு சீனாவையும் ஒன்று கிழக்கு சீனாவையும் கடக்க இருக்கிறது. தெற்கு சீனாவை கடக்க இருக்கும் நிகழ்வானது, தெற்கு சீனா வழியாக கடக்க இருக்கக்கூடிய நிகழ்வானது வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாக மியான்மர், தாய்லாந்து வழியாக வடகிழக்கு மாநிலத்தை வந்து அடைய போகிறது. அதுவும் வட மாநிலங்கள் வழியாக பாகிஸ்தானை நோக்கி பயணிக்க இருக்கிறது. அடுத்த நிகழ்வு கிழக்கு சீனாவிலே தைவானை ஒட்டி சீனாவை கடந்து வடகொரியா, தென்கொரியா உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இந்த நிகழ்வுக்கு காற்று தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்க போகிறது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே உருவாகி இருக்கக்கூடிய தென்னரைக்கோள நிகழ்வு கட்டுப்படுத்தி காற்றை திசை மாற்றி வங்கக்கடலை ஒட்டிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கும் பிறகு அரபிக்கடலை ஒட்டிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கும் காற்றை கொண்டு வந்து கேரள வழியாக வழிநடத்தி, கேரளா, மேற்கு தொடர்ச்சி மலை, தமிழ்நாட்டின் ஊடாக வழிநடத்தி வங்கக்கடல் ஊடாக பயணிக்க செய்து அது சீன பகுதியை நோக்கி பயணிக்க செய்யும். இதற்கு கட்டுப்படுத்தும் அமைப்பு வங்கக்கடலிலே அமையும். அதாவது வடமாநிலங்கள் வழியாக பயணிக்க விடாமல் தமிழ்நாடு ஊடாக காற்றை பயணிக்க செய்யும் வகையில காற்று குவிதலை தமிழ்நாட்டிலே ஏற்படுத்த, தமிழ்நாட்டின் கடலோரம், கேரள கடலோரம், குமரி கடலோரம் ஏற்படுத்த இந்த அமைப்பு வழிவகை செய்யும். இதன் காரணமாக காற்று குவிதல் என்பது இனிமேல் கேரளாவிலே கூடுதலாக இருக்கும். ஒட்டுமொத்த கேரளாவிற்கு அரபிக் கடலோர ஒட்டுமொத்த மாநிலங்களில் இருந்தாலும் கேரளாவிற்கு அதிக அளவு காற்று குவிதல் இருக்கும். கேரளா கடலோரம் வலுவான காற்று கடற்கரையை ஒட்டி குமரி முனையை நோக்கி பயணித்தாலும் பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய் வழியாகவும் பயணிப்பதற்கு கேரளாவில் நுழைந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் மோதி மழைப்பொழிவை ஏற்படுத்தி கணவாய் வழியாக காற்றை இயற்கை அமைப்பு பயணிக்க செய்கிறது. ஆக கேரள கடலோர மீன்பிடிப்பது என்பது இயலாத காரியம். தயவு செய்து ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்கள்ல, குறிப்பாக கர்நாடகா, கேரளா மற்றும் மாகே பகுதிகளில் மீன்பிடிப்பவர்கள் தயவு செய்து தங்களுடைய படகுகளை பத்திரமாக கட்டி வைத்துவிட்டு கடலுக்குள் இறங்காமல் இருப்பது நல்லது. அதே போல குமரி கடல், அரபிக்கடலோர குமரி மாவட்ட பகுதி, அதாவது கொல்லங்கோடு, அதாவது விழிஞம், பூவாறு மற்றும் கொல்லங்கோடு பகுதிகள், அப்படியே குமரி முனை வரைக்கும் குளச்சல் போன்ற பகுதிகளுக்கும் வலிமையான காற்று இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு கடலுக்குள் மீன்பிடிக்க இறங்காமல் இருப்பது நல்லது. அதே போல அந்த காற்று குமரி முனை வழியாக பயணித்து மன்னார் வளைகுடா வழியாக இலங்கை வழியாக கிழக்கு நோக்கி பயணித்து அந்தமான் பகுதியை நோக்கி பயணிக்கிறது. இதனால வலுவான காற்று குமரி கடலிலும் மன்னார் வளைகுடாவிலும் வலுவாக பயணிக்கிறது. இதன் காரணமாக தயவு செய்து அரபிக்கடலில் கேரள கடலோரம் மீன்பிடிக்க வேண்டாம். குமரி கடலில் முக்கடலிலும் மீன்பிடிக்க வேண்டாம். குமரி முனையை ஒட்டிய முக்கடலிலும், அதாவது அரபிக்கடல் கொல்லங்கோடு வரைக்கும் குமரி முனை மற்றும் வங்கக்கடல் பகுதி மன்னார் வளைகுடா பகுதி தூத்துக்குடி வரைக்கும் உள்ள பகுதிகளுக்கும் மீன்பிடிக்க வேண்டாம். ஏன் தூத்துக்குடியை தாண்டி ராமேஸ்வரம் வரைக்கும் கூட வலுவான காற்று பயணிக்கிறது. இது மாலை நேரத்தில் மேலும் வலுப்பெறும். படிப்படியாக இந்த காற்று சுழற்சியானது மேற்கு நோக்கி நகர்ந்து ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திர பிரதேச கரையை அடையும் என்பதனால காற்று என்பது அந்தமான் பகுதி வழியாக ஒரு 75% பயணித்தாலும் ஒரு 45% பயணிக்க வாய்ப்பு இருக்கு, 50% பயணிக்க வாய்ப்பு இருக்கு. மேலும் 50% தமிழ்நாட்டின் கடலோரம் வழியாக ஆந்திர பிரதேச கடற்கரை வழியாக வந்து வடக்கு பகுதி, அந்தமானின் வடக்கு பகுதி வழியாக அது வடகிழக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்பு இருக்க காரணத்தினாலே படிப்படியாக 20, 21, 22 தேதிகளிலே தமிழ்நாட்டின் கடலோரத்திலும் வலுவான காற்று பயணிக்கும். அதாவது கேரளா வழியாக பயணிக்கக்கூடிய காற்று கணவாய் பகுதிகள் வழியாக நுழைந்து தமிழ்நாட்டின் நிலப்பரப்பு வழியாக நுழைந்து வங்கக்கடலில் இறங்கி கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்பதனால கடலிலே நீங்கள் இறங்க நினைத்தால் திரும்பி கரை திரும்புவது மிக கடினமான செயலாக இருக்கும். மிக வேகமாக கிழக்கு நோக்கியும் வடகிழக்கு நோக்கியும் காற்று இழுத்து சென்று விடும் என்பதனால, மியான்மர் நோக்கி உங்களை கொண்டு சென்று விடும் என்பதனால, அந்தமான் வடக்கு பகுதியை நோக்கி கொண்டு சென்று விடும் என்பதனால தயவு செய்து 21, 22, 23 ஆகிய தேதிகளில் எல்லாம் நீங்கள் கடலுக்குள் இறங்காமல் இருப்பது நல்லது. தொடர்ந்து இந்த மாத இறுதி வரையுமே இந்த காற்று அச்சுறுத்தல் முக்கடலிலுமே இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு கண்டிப்பாக இந்த மாத இறுதி நாட்கள் வரைக்குமே கடலுக்குள் இறங்காமல் இருப்பது நல்லது.
படிப்படி 26ஆம் தேதி வரையாவது, 27ஆம் தேதி வரையாவது, 27 வரைக்கும் கண்டிப்பாக கடலுக்குள் இறங்க வேண்டாம். அரபிக்கடலில் கூட கொஞ்சம் காற்றோட வேகம் கொஞ்சம் 24ஆம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் தீவிரம் குறையும். ஆனால் வங்கக்கடல், குமரி முனை, குமரிக்கடல், மன்னார் வளைகுடா பகுதிகளில் இந்த மாதம் 27ஆம் தேதி வரை வலுவான காற்று இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு கடலுக்குள் இறங்க வேண்டாம். அப்படி இறங்கினால், அதாவது குமரி முனையில் இறங்கினால் புத்தளம் மற்றும் தலைமன்னார் அல்லது யாழ்ப்பாணம் பகுதிகளுக்கு உங்களை கொண்டு சென்றுவிடும். ராமேஸ்வரம் பகுதியில் இறங்கினால் யாழ்ப்பாணம் பகுதி கொண்டு சென்றுவிடும். அதே போல கோடியக்கரை முனையில் இறங்கினால் உங்களை மியான்மர் நோக்கி கொண்டு சென்றுவிடும். சென்னையில் இறங்கினாலும் மியான்மர் நோக்கி காற்று ஈர்க்கும். ஆந்திர பிரதேச கரையோரத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் இறங்கினாலும் அது வடக்கு அந்தமான் மியான்மர் நோக்கி காற்று இருக்கும் என்பதனால தயவு செய்து கடலுக்குள் இறங்க வேண்டாம். மியான்மர் என்ன, தெற்கு மலேசியா மற்றும் அந்தமான் கடற்பகுதி நோக்கி காற்று வலுவாக இருக்கிறது என்பதன் காரணமாக ஆழ்கடலுக்கு கண்டிப்பாக போக முடியாது. கரையை விட்டு கடலில் இறங்கினாலே ஆழ்கடல் நோக்கி ஈர்க்கும் என்பதை நினைவில் கொண்டு கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லாமல் இருப்பது நன்மை என்பதை புரிந்து 27ஆம் தேதி வரை கடலில் இறங்காமல் இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கேரள பகுதிகளில் 25ஆம் தேதி வரை அச்சுறுத்தல் காற்று இருக்கும் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தினசரி சாரல் மழை பொழிவு கொடுத்து வருகிறது. நேற்றைக்கும் சாரல் மழை இலங்கையில் கொடுக்கக்கூடிய சாரல் மழை தினசரி இருந்து கொண்டே இருக்கும். தென்மேற்கு பருவமழை பொழியக்கூடிய இடத்துல தான் இந்த சாரல் மழை. வெப்பச்சலன இடிமழை பொழிவாக இன்றிலிருந்து கிழக்கு மாகாணங்களுக்கும், அதாவது திரிகோணமலை, அம்பாறை, ஹம்மந்தோட்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கும் உள் மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. மாலை இரவு மழைப்பொழிவாக இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவை கொடுக்கலாம். 20, 21ஆம் தேதியில் பெரும்பாலான இடங்களில் மழை இருக்கும். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். பெய்யும் இடத்துல வலுத்த மழை இருக்கும். அருகருகே ஒதுக்கியும் மழை இருக்கும். 23, 24, 25 தேதிகளில் தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் வலுத்து இருக்கும். தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய கொழும்பு, காலி, கோட்டை மற்றும் கண்டி, ரத்தினபுரா உள்ளிட்ட பகுதிகளுக்கு நல்ல மழை பொழிவை கொடுக்கும். அவ்வப்பொழுது மாலை இரவிலே கிழக்கு மாகாணங்கள் வரைக்கும், கிழக்கு கரையோரம், திரிகோணமலை, அம்பாறை வரைக்கும் கூட மழைப்பொழிவை எட்டிப்பிடிக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு சில நாள் தமிழ்நாட்டில் பெய்யக்கூடிய மழை கூட தலைமன்னாருக்கு வரலாம். அது யாழ்ப்பாணம், காங்கேசன்துறைக்கு வெப்பச்சலன இடிமழை பொழிவை லேசாக கொடுக்கலாம். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு பெரிதாக மழை இல்லை. தென்மேற்கு பகுதிகளிலையும் தெற்கு பகுதிகளிலையும் நல்ல மழை இருக்குது. மத்திய பகுதிகளுக்கும் கிழக்கு பகுதி, மத்திய கிழக்கு பகுதிகளுக்கும் அவ்வப்பொழுது ஒரு சில நாட்கள் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இலங்கைக்கான விரிவான அறிக்கையை நாளை சமர்ப்பிக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.